கருட புராணத்திலே எல்லாம் வல்ல நாணமே வடிவமான முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விக்ன விநாயகர் கருட பெருமான் துணையருள் கொண்டு நமது இந்து சாங்கியத்தின் பிரகாரம் நம் முன்னோர்கள் கருட புராணத்திலே சிறப்புமிக்க புராணங்கள் 18. அதிலே கருட புராணத்திலே இறந்தவர்கள் இப்படிதான் நம் ஆன்மாவை கொண்டு செல்வார்கள் என்று இருக்கிறது. 15வது நாள் நாம் எதற்காக நடப்பு தினமாக கொண்டாடுகிறோம்? தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு தன் ஆன்மாவை உயிரை பிடித்து செல்ல யம தூதர்கள் வருவார்களாம். தம் உடலை விட்டு ஆன்மாவை கொண்டு செல்வதற்காக. நாம் உடல் இறந்தவுடன் இந்த சரீரம், இந்த உடலானது மண்ணிலே இருக்கும். ஆனால் உயிரானது வைவசுதப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய யமபுரி யமலோகத்திற்கு செல்லுமா? எதற்காக இறந்தவர்கள் உயிரை யமலோகத்திற்கு கொண்டு செல்கிறார்கள்? நாம் பிறக்கும் பொழுதே இந்த பூமியிலே கூர்மை உள்ள ஒரு கழுமரமானது நடப்படும். அந்த கூர்மை உள்ள கழுமரமானது எதற்காக யமலோகத்திலே நடப்படுகிறது என்றால், புண்ணியம் நிறைந்த இந்த பூமியிலே நாம் நன்மைகள் செய்ய செய்ய அந்த கூர்மை உள்ள கழுமரம் கீழே குறைந்து கொண்டே போகுமா. நாம் தீமைகள் செய்ய செய்ய அந்த சைலன்ஸ் கூர்மை உள்ள கழுமரமானது மேல் நோக்கி வளர்ந்து கொண்டே போகுமா. அது எதற்காக குலைகிறது? அது எதற்காக வளர்கிறது? அந்த கூர்மை உள்ள கழுமரம் எதற்காக? ஒரு மனிதன் புண்ணியம் நிறைந்த இந்த பூமியிலே எவ்வளவு நன்மைகள் செய்கின்றான், எவ்வளவு தீமைகள் செய்கின்றான், நமது கணக்கை யமலோகத்திலே நிச்சயிக்கப்படும். அதனால்தான் தாம் இறந்தவுடன் கர்ம பயனை முடிப்பதற்காக யம தூதர்கள் தம் உயிரை பிடித்து சென்று யமலோகத்துக்கு கொண்டு செல்வார்கள். பஸ்ஸிலேயோ வண்டியிலேயோ யமலோகத்துக்கு போக முடியாது. கீழே 7 லோகங்கள், மேலே 7 லோகங்கள். அந்த ஈரேழு 14 உலகங்கள் இந்த உலகிலே உள்ளது.
மேலே 7 லோகங்கள் கடந்த பிறகுதான் வைவசுதம் என்று சொல்லக்கூடிய பட்டினத்தை அடைய முடியும். அங்குதான் யமதர்மன் வாழ்கின்றார். நரகம் 7ஆம் நரகத்திற்கு கீழாம் நரகம். அட்டக்குடி, அரணக்குடி, பாம்புக்குடி, பள்ளிக்குடி, செய்யான், பூரான் என்று சொல்லக்கூடிய தண்டனைகள் அந்த நரகலோகத்திலே கொடுக்கப்படுவார்கள். யம தூதர்கள் தம் உயிரை இறந்தவுடன் நடந்தே 7 நாட்கள் அழைத்து செல்வார்களாம். எதற்காக? ஒரு லோகம் செல்வதற்கு ஒரு நாட்கள் ஆகும். அந்த 7 நாட்கள் 7 லோகம் கடந்து வைவசுத பட்டினத்தை அடைவார்கள். அது 8வது நாள். 8வது நாள் அன்று எப்பொழுது உயிரானது யமலோகத்துக்கு சென்றதோ அப்போதுதான் மனைவி இருந்தா தம் பிறந்த தாய் வீட்டுக்கு 8ஆம் நாள் அழைச்சு போவாங்க. இது நான் சொல்றதில்லை, கருட புராணத்துல சொன்ன வாக்கு. அப்படி அழைத்து போக சொல்ல தமக்கான உரிய கழுமரத்திடத்திலே அந்த ஆன்மாவை நிறுத்துவார்களாம். ஆன்மாவே, பூமியிலே பிறந்த நீ செய்த பாவ புண்ணிய கர்ம வினையின் பயனாக உனது உயிரை இந்த உயிருள்ள கழுமரத்திலே ஏற்றப் போகிறோம். உனது கடைசி ஆசை என்ன என்று யமதூதர்கள் அந்த ஆன்மா இடத்திலே கேட்பார்களாம். இறந்த ஆன்மா அழுது கொண்டு பேசுமா, நான் இறந்து விட்டேன், தன் சரீரமானது உலகிலே எரித்து விட்டார்கள், இந்த மண்ணிலே புதைத்திருப்பார். ஆகையாலே நான் பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும், நான் பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்க்க வேண்டும், நான் பேர் வைத்த பேர குழந்தைகளை பார்க்க வேண்டும், நான் தொட்டு தாலி கட்டிய என் மனைவியை பார்க்க வேண்டும் என்று அந்த ஆன்மா யமலோகத்திலே அழுது கொண்டிருக்குமா? அப்படி அழுது கொண்டிருக்கும் பொழுது யமதூதர்கள் எல்லாம் மனம் நொந்து ஆன்மாவின் கடைசி ஆசையை தீர்த்து வைப்பதுதான் கடவுளோட ஆணை. மீண்டும் அந்த ஆன்மா ஆசைப்பட்டது என்பதற்காக யமலோகத்திலிருந்து நடந்தே அழைத்து வருவாங்களாம் பூமிக்கு. மேலே செல்வதற்கு 7 நாட்கள், கழுமரத்தை பார்ப்பது 8வது நாள், மீண்டும் அழைத்து வருவது 7 நாட்கள், 15 நாட்கள். 15 நாட்கள் நம் ஆன்மாவை நடந்தே அழைத்து வருவதால் அந்நாள் நாம் நடப்பு தினமாக கொண்டாடுகிறோம். அதனாலதான் இந்து சமயத்தின் பிரகாரம் அந்த நாள் நடப்பு தினமாக நம்ம அறிவிக்கப்படுகிறோம். அந்த நடப்பு தினத்தன்று அவரது உடல் சுடுகாட்டில் ஒன்றும் புதைக்கப்பட்டிருக்கும், இல்லைன்னா எரிக்கப்பட்டிருக்கும். அவருக்கு உடல் இல்லை. அந்த உருவமானது ஆன்மா தாம் பிறந்த இல்லத்தை நோக்கி ஓடி வருமா? எதற்காக? நமக்கெல்லாம் யாரெல்லாம் கண் விழித்திருக்கிறார்கள்? நாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்களா? உற்றார் உறவினர்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்களா? அந்த ஆன்மா பார்த்து சாந்தி அடையுமா? இதுதான் தான் உருவம் என்று கண்டுபிடிப்பதற்காக இறந்தவர் வீட்டுக்கு முன்பாக அவரோட புகைப்படத்தை வைத்து சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மோட்ச விளக்கேற்றி, ஐயா மாண்டி விட்டாரே மணி ஐயா, மார் மீது மாரடித்து தலை மீது தலையடித்து அழுது கொண்டிருப்பார்களாம். அதாவது யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம ஒரு இறப்பு நடந்துட்டே செத்துட்டாராம். நடந்துட்டே யாருக்கும் அப்பேற்பட்ட பாக்கியம் கிடைக்காது. வாழ்வாங்கு வாழ்ந்த மணி ஐயா அவர்கள் இன்று நம்மையெல்லாம் ஜோதி வடிவமாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஆன்மா இந்த இடத்திலே ஏதாவது ஒரு இடத்திலே நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கும். எத்தனை மக்கள் நமக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் இருக்கிறார்களா? நாம் பேர குழந்தைகள் இருக்கிறார்களா? நாம் கட்டிய மனைவி இருக்கிறார்களா? இந்த நாடகத்தின் பிரகாரம் இந்த அழகான மணியையா வாழ்ந்த நாட்களிலே ஒரு வாழ்கின்ற தருணத்தில் ஒரு பெண் பிறந்த வீட்டில் இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது எவ்வளவோ சீர்வரிசைகள் கொடுக்கிறார்கள். எதற்காக? பெற்ற மகள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஒரு பிறந்த பெண்ணுக்கு கடைசியாக போடக்கூடிய ஒரு சீர் அதுதான் தாய் வீட்டு கோடி. பிறந்த வீட்டு கோடி, தாய் வீட்டு கோடி தன் தலை மீது விழ வேண்டும். மாதா வீட்டு கோடி தன் மார் மீது விழ வேண்டும். தான தர்மங்கள் செய்த மணி ஐயா அவர்கள் இன்று ஆன்மாவாக சுத்தி இருக்கும் பொழுது நம் மகள்கள் யாருக்கெல்லாம் தர்மம் செய்கிறார்கள், யாருக்கெல்லாம் புண்ணியம் செய்கிறார்கள் என்று மணியையா ஆன்மா எதிர்பார்த்து கொண்டிருக்குமா? ஒரு உயிரானது பிறக்கின்ற பொழுது பிறந்த குழந்தையானது அழுகிறது.
நாம் குழந்தை பிறந்த செய்தியை கேட்டு எல்லாம் சிரிச்சுட்டு இருக்கிறோம். நாம் சிரிக்கிறோம், குழந்தை அழுது. இதுக்கு காரணம் யாருக்குன்னா தெரியுமா? பிறந்த உடனே குழந்தை அழுது கொண்டே பிறக்கணும், அதான் சுகப்பிரசவம். கர்மம் நிறைந்த இந்த பூமியிலே இறைவா என்னை எதற்காக படைத்தாய் என்று அந்த குழந்தை, ஒன்றும் அறியாத குழந்தை, ஒன்றும் உணராத குழந்தை, பச்சிளம் குழந்தை அது அழுது கொண்டு பிறக்கின்றது. அது பிறந்த செய்தியை கேட்டவுடன் சொந்த பந்தங்கள் எல்லாம் குழந்தை பிறந்து விட்டதே என்று சிரிப்பு மகிழ்ச்சி என்று சிரித்துக் கொண்டிருக்கிறார்களாம். அப்படி சிரித்துக் கொண்டிருக்கும் தருவாயிலே அழுது கொண்டு பிறந்த குழந்தை வளர்ந்து வாலிப பருவத்தை அடைந்து பள்ளிக்கு சென்று ஆகாய கலைகளையும் கற்று நல்ல வலிமை உள்ள வாலிபனாக மாறி ஒரு மனம் மாதம் ஒருவனம் சேர்ந்து ஒருவனமாகி விழுதிடும் என்று இந்த அந்த ஆன்மா வளர்ந்து அந்த அழுது கொண்டு பிறந்த குழந்தை வளர்ந்து திருமணம் முடித்து அதன் ஆயுள் காலம் முடிந்த பிறகு இறக்கின்ற தருவாயில் அன்று அழுது கொண்டு பிறக்கின்ற குழந்தை சிரித்து கொண்டே இறக்குமா? பாத்தீங்களா ஐயா? ஒரு உயிர் பிறக்கின்ற பொழுது அழுது கொண்டு பிறக்கின்ற குழந்தை இறக்கும் பொழுது சிரித்துக் கொண்டே இருக்குமா? எதற்காக? இறைவனோடு பாதத்தை நாம் சேரப்போகிறோம், நமது ஆன்மா முக்தி மோட்சம் அடைய போகிறது என்று எதிர்பார்த்து கொண்டிருக்குமா? அப்பொழுது நான் பிறக்கும் பொழுது யாரெல்லாம் சிரித்துக் கொண்டிருந்தார்களோ அந்த குழந்தை சிரித்துக் கொண்டே இறக்குமா? அன்று பிறக்கும் போது சிரித்தவர்கள் எல்லாம் அந்த ஆன்மாவுக்காக அழுத்துக் கொண்டிருப்பார்களாம். இதுதான் உலக நீதி. சிரித்தவர் அழுவதும் அழுவர் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானி. நம்ம பணம் வச்சிருக்கிறோமே, பணம் இருக்கிற வரைக்கும் தான் கூடி இருக்கிற கூட்டம் மக்கள் என்ன. ஆனா வாழ்கின்ற வேளையிலே கட்டிய மனைவிக்காகவும் பெற்ற பிள்ளைகளுக்காகவும் பேர குழந்தைகள் பங்கும் பங்காளிகள் எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம். என்று நம்மை விட்டு பிரிந்த ஐயா கருவிலிருந்து குழந்தை வெளிவரும் பொழுது குழந்தைய ஒரு குளியல் இந்த பூமியில பிறக்கும் பொழுது, சரி பிறக்கும் போது தான் குளிப்பாட்டுறாங்க, குளிக்க வைக்கிறாங்க. இறக்கும் போதும் ஒரு குளியல். ஏன்னா இந்த வீட்டிலே இத்தனை ஆண்டு காலமாக உழவச் செய்த இந்த ஆன்மா, உறவாடிய இந்த ஆன்மா சரீரை விட்டு உடலானது உயிரானது பிரிகிறது. கடவுளுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் ஒற்றுதல் உண்டு. அதனால அந்த ஆன்மாவை பிரிப்பதற்காக காலம் சென்ற ஐயா மணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் வந்துட்டாரானா? மணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் காலம் சென்றதால் அவரது பிரிவால் வாடிக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளம், தொட்டு தாலி கட்டிய மனைவி இதுநாள் வரையும் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அந்தணர்கள் வேதம் போத ஊரறிய உலகமறிய உன் கரத்தை பிடித்து என் நேரத்திலும் கைவிட மாட்டேன் என்று அக்னியை சாட்சியாக வைத்து கரம் பிடித்த மணி என்று சொல்லக்கூடிய ஐயா, தன் மனைவியாக விலகக்கூடிய சாந்தி என்று சொல்லக்கூடிய அம்மையார்.